இல்லடா ரொம்ப ஹைட்டா இருக்குல்ல இது கட்டா ரொம்ப ஹைட்டா இருக்கு. ஏலமா அந்த ஐட்ட சைடுல இருக்கு இந்த ஒளியு ரொம்ப ஹைட்டா இருக்கு. இது வேற ஒரு பீடி பண்ணி அது குடிச்சிட்டு ஓபன் பண்ணி போடுங்க. முக்கியமான சொல்லி நான் ரொம்ப அலன் மாதிரி ஸ்டைல அடிச்சத பக்கத்துல சைடு ல வீடியோ எடுங்க. பக்கத்துல சைடுல வீடியோ எடுங்க.

लाग्छ पड्यो कुफा कुटो पड्यो अब यार यो चाहिँ ज्वाइन भयो किन निग्यान नम्बर पुग्यो यार पक्कै नै नयाँ होला नम्बर टेक्छ जानलाई 何で

அது வந்து மிஷின் போனால் அது நம்ம டைம் ஆகும் அதனால நம்மளை மார்க் பண்ணி அதை கட் பண்ணி ஆமாம் இல்லை சிஸ்டம் நம்ம டிராயிங் ட்ராயிங் வந்துட்டு நம்ம வர காலகட்டத்தில் எல்லாமே வந்து இந்த மாதிரி மிஷின் பண்ணி அதிலேயே ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிவிட்டு நம்ம எதுவுமே வச்சு கொடுத்துருவோம் இதுதான் இருக்கு ஜென்ரேஷன் ஆமாம் நீ <coughs> கடைசி

어 그래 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 그래

मिले न त्यो त्यो बग्ने डिजाइन नपाए त्यो जरा पनिले गर्न गर्न सक्नुहुन्छ कल सिटि छ रुकोडा पूरा उ पडा

கூது <laughs> கூ <laughs>

நீங்க போயர் மாதிரி பரவாயில்லை அப்படியே பரவாயில்ல உட்காந்து

I don't know. I t know. I don't know. I don't k n o k n I don't t know. I don't know. I don't k t know. I don't know. I d o t o w don't k n o

તેને ને મને ઉડને પડનું સબની બની પડાની બની લે વા ભીલે એને જલરા நீங்களும் natur exempl அட கர்ணன் கர்ணன் வந்து வர எடுத்துக்கலாம் ஏய் இல்ல ஆமா

முன்னாடி மட்டுமே சொன்னாஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல பார்க்க முடியாது முன்னாடி மட்டும்தான் இருக்கு

டபுள் ஐடென்டிட்டி போய்டா போடுது நம்ம கேரட் போடு அது இருக்கு இதுக்கு போனா அங்க வந்து இங்கே இல்ல அப்படியே அப்படியே ஏரி எரே எடத்த காட்டு சரி விடுடா சரி அது சத்தமா हां इधर हां इधर அண்ணியோ அண்ணியதுனா ஐயோ ராமலிங்க வந்து பா மரியாதෙන් தம்மை கடத்துறாரு இல்ல நில்ற வில்ற நில்ற

दोस्थ निया घिर टोस्ष आगाया है इढ झाग बाखा इस आग मिनी मदराब आ से बाख बाखा है

வேற பேசோட் பட் ஸ்டார்ட் பண்ணுற இல்லை வந்துட்டு அவருதான் பேச அவங்க நான் <laughs> thank you

கண்ட்ரோல் <laughs> தெரியும் <laughs> <laughs>

அதை இல்ல அது இல்ல அது இல்ல அது

நல்லா இருக்கு நல்லா கையில கை தல்றது

கொஞ்சம் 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 கையிட்டே ஓவிய மாதிரி மணி

ஆராயிரம் <laughs> அப்படின்னு